Mister Thushanth Selva என்ற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு மாணவர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு நான் உங்களுடைய ஆசிரியர் துஷாந்த் செல்வா. இன்றைக்கு பிள்ளைகள் நாங்கள் என்ன விஷயம் படிக்க போறோம்னு சொல்லி கேட்டா, காபோத உயர்தர மற்றும் தரம் பத்து பதினொன்று மாணவர்களுக்குரிய தேசப்படம் தொடர்பிலான விஷயம். ஸோ தேசப்படம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பிள்ளைகள், காபோத உயர்தர மாணவர்களுக்கு மிகவும் சிக்கலுக்குரிய இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டப்படுற பகுதி உண்டு. பெரும்பாலான பிள்ளைகள் எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு தெரியாம கஷ்டப்படுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுலேயும் குறிப்பா மாணவர்கள் வந்து ஏ லெவல்ல குறிப்பா ஆறு மார்க்ஸ் அஞ்சு மார்க்ஸ்க்கு மேற்பட்ட கேள்விகளை விவரணப்படுத்துறதுல பாரிய இடர்பாடுகளை மேற்கொள்றதன் காரணமாக, இடர்பாடுகள் காணப்படுறதன் காரணமாக இந்த வகுப்புல இல்லாட்டி இந்த ஜூம் ரெக்கார்டிங்லயோ அல்லது நான் இந்த யூடியூப் சேனல்லையோ நான் சொல்ல விளையிற இல்லாட்டி சொல்ல போற விஷயம் என்று கேட்ட பிள்ளைகள், தேசப்படங்களை எந்தெந்த விடயங்களை அடிப்படையாக கொண்டு எப்படி நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்றோம், விளங்கப்படுத்துற இல்லாட்டி விவரிக்கிறத பற்றி காரியம். ஸோ அந்த வகையில வடிவா கவனிச்சு கொள்ளுங்க. முக்கியமான சின்ன சின்ன விஷயங்களை நான் இதுல பிரிச்சு சொல்றேன். ஒன்று, தேசப்படங்களை நாங்கள் விவரிக்கிறதுக்கு நாங்கள் முதலாவது கவனத்தில் கொள்ள வேண்டிய பகுதி என்னன்னு சொல்லி கேட்டால், ஒன்று நீங்க பாருங்க, வீதி வலைப்பின்னல்கள், வீதி வலைப்பின்னல். ரெண்டாவது நாங்கள் பார்க்கலாம் நில பயன்பாடு, நில பயன்பாடுகள். அதே போல மூன்றாவது விஷயம் நாங்கள் பார்க்கலாம் நீர் வடிகால் அமைப்பு, அதாவது நீர் வடிகால் பாங்கு. அப்ப இந்த மூன்று விஷயங்களை பற்றியும் நாங்கள் முக்கியமான விடயங்களை கருத்தில் எடுத்துக்கொண்டு, இது தவிர மேலதிகமாயும் சில விஷயங்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கின்றா கருத்தில் எடுக்க வேண்டியிருக்கு. ஒரு தேசப்படத்தை எக்ஸ்பிளைன் பண்றது கொண்டு அங்க காணப்படக்கூடிய பௌதீக அம்சங்கள், ரைட், பண்பாட்டு அம்சங்கள், இந்த ரெண்டு விடயங்கள் மீதும் அதிக கரிசனையோடு நீங்கள் ஒருக்கா மேப் ரீடிங் செய்யுங்க. மேப் ரீடிங்ன்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ உலக படத்தை வந்து சாரி தேசப்படங்களை வந்து நாங்கள் ரீட் பண்ணணும். ரீட் பண்ணணும்னா அங்கே ஒன்றும் செய்யறதில்ல, பார்க்கறது அங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை அடையாளப்படுத்துறது, அவ்வளவுதான். அப்ப இந்த தேசப்படத்தை நாங்கள் அடையாளப்படுத்துறதுக்கு மூன்று முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். ஒன்று வீதி வலைப்பின்னல் அவதானியுங்கோ, ரெண்டாவது நிலப்பயன்பாட்டை பாருங்கோ, மூன்றாவது நீர் வடிகால் பாங்க பாருங்க. அது தவிர பௌதீக பண்பாட்டு அம்சங்கள் முக்கியமானது என்னெல்லாம் இருக்கு என்று பார்த்துக் கொள்ளுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த பண்பாட்டு அம்சங்களுக்குள்ளேயும் பௌதீக அம்சங்களுக்குள்ளேயும் நிறைய விடயங்களை பார்க்கலாம் பிள்ளைகள். இதுல பௌதீக அம்சங்களுக்குள்ள நீங்கள் பார்க்கலாம் தரை தோற்ற இயல்புகள்ல முக்கியமா அங்கு காணப்படுகின்ற பாறைகள், மலைத்தொடர்கள், பள்ளத்தாக்குகள், சமவெளிகள், அதே மாதிரி இயற்கை தாவரங்கள், இப்படியான விடயங்கள் நீங்கள் பார்க்கலாம். பண்பாட்டு அம்சங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அங்க இருக்கிற மனிதனால உருவாக்கப்பட்ட அல்ல மனித செல்வாக்குக்கு உட்பட்ட விடயங்களை பற்றி நீங்கள் அங்க பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நாங்க சொல்ல போனால் கட்டடங்கள், வீதிகள், அதே மாதிரி இந்த கோவில்கள், இப்படியான வழிபாட்டு தலங்கள், ரைட், மேலதிக விஷயங்களை நீங்கள் வந்து பண்பாட்டு அம்சங்களுக்குள்ள பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், அதுகளுக்குள்ளதான் நீங்கள் இந்த எல்லைகள், அதே மாதிரி இந்த அணைக்கட்டுகள், இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்பாட்டு அம்சங்களுக்குள்ள அடையாளப்படுத்துவீங்க. ரைட், இப்ப இங்க பிள்ளைகள் இந்த மூன்று விஷயத்திலே முதலாவது எடுத்துக்கொள்வோம் வீதி வலைப்பின்னல். வீதி வலைப்பின்னலை பற்றி நீங்கள் ஒரு ஒரு தேசப்படம் ஒன்றில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கல நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால் அங்க இருக்கிற சம உயர கோடுகளை பார்க்கணும். ரைட், சம உயர கோடுகளை பார்த்து கொள்ளுங்கோ. அதிலே போல இந்த சம உயர கோடுகள்ல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா இவை பெரும்பாலும் பாத்தீங்கன்னு சொன்னா நெருக்கமாகவும் அதே போல உயரமான மலைப்பகுதிகளாகவும் இருக்கிற பட்சத்திலே அங்க காணப்படுகின்ற வீதிகளானவை வளைந்து நெளிந்து சுழிவுகளோட காணப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் இதுல வந்து ஒரு சம உயர கோடு ஒன்று இருக்குன்னு கீறி எடுத்துக்கொள்வோம். ரைட், இந்த சம உயர கோடுகள் வந்து என்ன செய்யணும்னா இது நூறு, இது இருநூறு, இது முந்நூறு வச்சுக்கொள்வோம். இதுல ஒரு திரிகோண கணித நிலையத்தை போட்டுக்கொள்வோம். இப்ப இங்க வீதி அமைக்கிறன்றது சரியான கடினம். அதனால நாங்கள் என்ன செய்யறோம்னு சொல்லி கேட்டா பிள்ளைகள், இந்த மலைப்பாங்கான சாய்வுகளின் ஊடாகவோ அல்லது நதி பள்ளத்தாக்குகளை அடிப்படையாக கொண்ட பகுதிகளின் ஊடாகவோ தான் வீதிகளை என்ன செய்ய வேண்டாம் அமைப்போம். இப்ப பள்ளத்தாக்கு பகுதிகளை டார்கெட் பண்ணி அல்லது நதி பள்ளத்தாக்குகள் பகுதிகளை டார்கெட் பண்ணி தான் நாங்கள் வீதிகளை என்ன செய்வோம் அமைப்போம். அப்ப நேரான வீதிகளாக இங்க காணப்படாது. அதே போல சமவெளி பகுதிகளாக காணப்படுகின்ற பிரதேசங்கள்ல வீதிகள் வந்து எப்படி இருக்கும்னு கேட்டால் நேரான வீதிகளாக காணப்படும். இலங்கையினுடைய வடமாகாணம் எடுத்துக்கொ வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா அதிகளவான பாதைகள் வந்து நேரானதாக இருக்கும். அப்ப இது வந்து முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்தோம்னு சொல்லி கேட்டா பிள்ளைகள் சிறு வீதிகள், அந்த ஜீப் வண்டி பாதைகள், இப்படி எல்லாம் நீங்க பாக்குற இந்த சின்ன சின்ன பகுதிகள் எல்லாமே குறிப்பா எல்லாமே வளைஞ்சு நெளிஞ்ச பகுதிகளாயும் இருக்கலாம், நேரான பகுதிகளாயும் இருக்கலாம். இதுக்கும் பிரதான காரணம் என்னன்னு கேட்டா தரை தோற்றம். இப்ப வீதி வலைப்பின்னல் ஒன்றுல செல்வாக்கு செலுத்துற பிரதானமான காரணம் எது இருக்க போகுதுன்னு கேட்டா தரை தோற்றம் இருக்க போகுது. ரைட், தரை தோற்றம். தரை தோற்றம் என்னன்னு கேட்டா தரை தோற்றம் அளிக்கிற விதம், அவ்வளவுதான். சோ உயரமாயும் இருக்கும், பள்ளமாயும் இருக்கும், சமவெளிகளாயும் இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னா பிள்ளைகள் நில பயன்பாடு. நில பயன்பாடுன்னா மனிதர்கள் வந்து அந்த நிலத்தை எப்படி எல்லாம் எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறார்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் விவசாய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டோம்னா சில உயரமான மலைப்பகுதிகளில் மனிதன் வந்து தேயிலை பயிற்சிகை மேற்கொள்வான், தென்னை பயிற்சிகை கரையோர பகுதிகளில் மேற்கொள்வான். அதே போல இந்த ரப்பர் பயிற்சிகை மலைப்பகுதிகளில் மேற்கொள்ளலாம். ரைட், இது தவிர நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நெற்பயிற்சிகை சமவெளிகளிலேயும் உயரம் குறைந்த பகுதிகளிலேயும் மேற்கொள்ளப்படுவார்கள் மேற்கொள்ளப்படும். அதே போல பார்த்தோம்னா மலைப்பாங்கான பகுதிகளில் படிக்கட்டு முறையிலேயே நாங்கள் மேற்கொள்வோம். அப்ப இடத்துக்கு தகுந்த மாதிரி நில பயன்பாடுல முதலாவது விவசாய நடவடிக்கை நீங்க சொல்லலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா மனிதனுடைய நடவடிக்கைகள்ல குடியிருப்புகளை பற்றி நாங்கள் அந்த நில பயன்பாடுல கதைக்கலாம். மனிதனுடைய சமவெளியான பகுதிகளில் குடியிருப்புகள் வந்து எப்படி இருக்க போகுது, ஐதாக இருக்கலாம். அதே மாதிரி நெருக்கமாக இருக்கலாம் அதிக அளவில். அதே மாதிரி மலைப்பாங்கான பகுதியில் எடுத்துக்கொண்டோம்னா அங்க வந்து பள்ளத்தாக்கான பகுதிகளில் மக்கள் அதிக அளவில் வாழ்வார்கள். குறிப்பா நாங்கள் கண்டி பகுதியில் எடுத்துக்கொள்ளலாம், கண்டி டவுன் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல பாத்தீங்கன்னா கொழும்பு மாதிரியான, யாழ்ப்பாணம் மாதிரியான, மட்டக்களப்பு மாதிரியான பகுதிகள் எல்லாமே சம கரையோர சமவெளிகளா இருக்குது. அதிக அளவில் மக்கள் வாழ்ற பகுதிகளாயும் அங்க இருக்கு. அப்ப மக்கள் வாழ்ற தன்மைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் குடியிருப்புகளை என்ன செய்யலாம்னா வகைப்படுத்தலாம். கொத்தணி குடியிருப்பு, சிதறல் குடியிருப்புகள், அதே போல இந்த நாடா குடியிருப்பு அல்லது நேர்கோட்டு குடியிருப்பு இல்லாட்டி வீதி குடியிருப்புன்னு சொல்லுவோம். ஸோ இப்படியான விஷயங்கள் நாங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டா இந்த நில பயன்பாட்டுல அவதானிக்கக்கூடிய மாதிரியாக இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா மூன்றாவது விஷயம் நீர் வடிகால் பாங்கு. நதி வந்து எப்படி பாஞ்சு ஓடுது, அந்த நதி வடிகால் பாங்குகளை அடிப்படையாக கொண்டு இரண்டு மலைப்பாங்கான சுவடுகளை இணைச்சி இதுல வந்து ஒரு ம அணை ஒன்றை கட்டி நாங்கள் என்ன செய்யறோம்னா ஒரு நீர்த்தேக்கத்தை உருவாக்கலாம். அதே மாதிரி குளங்களை உருவாக்குறோம். இப்படியான தேவைகளை நிமித்தம் நாங்கள் என்ன செய்யறோம்னு சொல்லி கேட்டா அங்க நீர் வடிகால் பாங்குகள் வந்து மனிதனால பயன்படுத்தப்படக்கூடிய வகையிலையும் இருக்குது, பயன்படுத்த முடியாத வகையிலையும் காணப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் நீர்வீழ்ச்சி மாதிரியான விஷயங்கள்ல வந்து எந்த விதமான மாட நடவடிக்கைகள் நாங்கள் செய்ய முடியாது. ஆனா நீர் மின்சாரத்தை நாங்கள் அங்க என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்டா உற்பத்தி செய்யலாம். அதெல்லாம் தேசப்படத்துல என்ன செய்யலாது, காட்ட முடியாது. ஸோ இப்போ வடிவாக கவனிச்சு கொள்ளுங்க. இந்த மூன்று விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கொண்டு எக்ஸாமில் எப்படி இருக்கும். ஸோ வரக்கூடிய கேள்விகள் எப்படி இருக்கலாம்னு கேட்டா ஆறு மார்க்ஸ் பகுதிக்கு கொண்டு வந்து தரப்பட்டுள்ள பிரதேசம் ஒன்றில் மாட நடவடிக்கைகள் மீது செல்வாக்கு செலுத்துகின்ற காரணிகளை ஆராய்க. அதே மாதிரி தரப்பட்டுள்ள பகுதிகளில் வீதி வலைப்பின்னலில் செல்வாக்கு செலுத்துகின்ற பிரதான மனித நடவடிக்கைகள் அல்லது இயற்கை காரணிகள் யாவை? அதே மாதிரி மானிட நடவடிக்கைகளில் தரை தோற்றம் இங்கு பிரதான செல்வாக்கு செலுத்துகின்றது விளக்குக. ஸோ இப்படி ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டியில இங்க என்ன செய்ய போகுதுன்னு சொல்லி கேட்டால் கேள்விகள் வந்து உங்களுக்கு அமையும். இப்போ வடிவா கவனிங்க பிள்ளைகள், இந்த தேசப்படத்தை எக்ஸ்பிளைன் பண்ணினோம்னு சொல்லி கேட்டால் ஈஸியா மார்க்ஸஸ் நாங்கள் என்ன செய்யலாம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் நிறைய பயிற்சி செய்யணும். ஸோ நிறைய பயிற்சி செய்ய விரும்புகிற ஒவ்வொருத்தரும் தரம் பதினொன்று பாட புத்தகத்துல ஐந்து படப்பயிற்சி இருக்குது, அந்த அஞ்சையும் செய்து பார்க்கலாம். அது ஓ லெவல் பிள்ளையா இருந்தாலும் சரி, ஏ லெவல் பிள்ளையா இருந்தாலும் சரி. இது தவிர நிறைய ஆன்லைன் ரிசோர்சஸ்ல நாங்கள் நிறைய விஷயங்களை யூஸ் பண்ணலாம். நிறைய பகுதிகள் நாங்கள் பேப்பர்ஸ் சரி, நிறைய பாஸ் பேப்பர்ஸ் இருக்குது, அதுகள் எல்லாத்தையும் நீங்க செய்து பார்க்கலாம். இது தவிர பிள்ளைகள் என்னுடைய நிகழ்நிலை வகுப்புகளில் இணைஞ்சு கொள்ள விரும்புகிற உயர்தர மாணவர்கள் இந்த இலக்கத்துக்கு எனக்கு நீங்கள் குறுந்தகவல் அனுப்பலாம். உங்களுடைய பெயர், மாவட்டம், பாடசாலை முதலான விஷயங்களை எனக்கு அனுப்பலாம். ஸோ கவனிச்சு கொள்ளுங்க. இது ஒவ்வொரு பிள்ளைக்கும் என்னுடைய வகுப்புகள் வந்து பயனுள்ளதாக அமையலாம். ஸோ இது முக்கியமான விஷயம் பிள்ளைகள். ஸோ நன்றி, வணக்கம். இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி. Good night, God bless you.